இப்படி ஒரு கதாபாத்திரம் நம்மளுக்கு வராதா அப்படின்னு மற்ற படங்களெல்லாம் பார்க்குறப்ப எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை இருந்தது தான். நான் நாகேஷ் சாரோட வந்து மிகப்பெரிய தீவிர ரசிகன். திருவிளையாடல் படம் பார்க்குறப்ப வந்து அவரை பார்த்துட்டு அடேங்கப்பா எப்பேற்பட்ட கதாபாத்திரம் அப்படின்னு நினச்சவன். ஏன்னா அதுவும் மாதிரி எனக்கு ஒரு இந்த படத்தில் வந்து நம்ம ஏஜே பாலகிருஷ்ணன் சார் எனக்கு கொடுத்துருக்காரு. மிக பிரம்மாண்டமான ஒரு கதாபாத்திரம். இப்படி ஒரு வரலாற்று படத்தில் நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே திருக்குறள் படம் வந்து ரிலீஸ் ஆகிறப்ப வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த படமெல்லாம் வந்து நிறையா பேர் கேட்டது வந்து வரலாற்று படம்னா ஃபுல்லாக குறளாக சொல்லுவீங்களோ, படிக்கிற காலத்துலேருந்து எல்லாமே சொல்லுவீங்களோ, அப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற பாமர மக்கள் வந்து 2K kids வரைக்குமே அழகாக இந்த கவிதை மாதிரி புரிகிற மாதிரி அவ்வளோ தெளிவாக இந்த படத்தை வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ரமணா மீடியாவில் வந்து இந்த படம் வந்து யூடியூப்பில் ரிலீஸ் ஆகுது. ஓடிடி ரிலீஸ் ஆனால் கூட நிறைய பேருக்கு வந்து போய் சேருமோ சேராதோ தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணுமோ அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிறத தாண்டி உலகம் ஃபுல்லாக யூடியூப்பில் படம் பார்க்குற மாதிரி இந்த படத்தை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாம் யூடியூப்பில் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களாம் இந்த மேடையில் பார்க்குறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு பாக்கியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஆளுமைகள், சீனியர் பீப்புள், இது மாதிரி வாய்ப்பு எந்த நடிகனுக்கும் கிடைக்காது, எனக்கு கிடச்சிருக்கு. அந்த மொமெண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆக்சுவலி நான் ஒரு 9 இயர்ஸாக இருக்கேன். ஒவ்வொரு நடிகனுக்கும் ஏதாச்சும் ஒரு கனவு இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும். ஆஸ் அ நடிகனாக ஒரு சினிமாவில் எனக்கும் அந்த மாதிரி நிறைய லட்சியங்கள் உண்டு. அதில் முதல்ல ஒன்று வந்து ஒரு சேலஞ்சிங்கான கதாபாத்திரம் நமக்கு அமையாதா அப்படின்ற ஒரு ஏக்கம் சினிமாக்குள்ளே வந்த காலத்துலேருந்தே உண்டு. நான் நிறைய படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் லீட் கேரக்டர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த படத்தில் வாய்ப்பு எப்படி கிடச்சிதுன்னா, லைக் நான் நிறைய முயற்சிகள் பண்ணி ஒரு தோல்வியடைஞ்ச காலத்தில் தான் அசோசியேட் டைரக்டர் மகேஷை நான் பார்க்குறேன். பார்த்துட்டு தம்பி இந்த மாதிரி ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க, நான் ரெஃபர் பண்ணுறேன் வாங்க அப்படின்னாரு. எப்பவுமே யூஸ்வலாக ஆடிஷன்ஸ்லாம் இருக்கும். பட் ரெஃபரன்ஸில் போகும்போது அங்கே கொஞ்சம் வேல்யூ அடிஷன் கண்டிப்பாக ஒரு நடிகனுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ போனேன், ஸ்பாட்டு தான் கூப்பிட்டாங்க. படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்பாட்டுக்கு போனோடனே லைக் கொஞ்சம் ஷிவரிங்காக தான் இருந்துச்சு. என்னடா அது லைக் டேரக்டர் ரொம்ப சீனியர் பர்சன், அவர் என்ன எதிர்பார்ப்பாருன்னு எனக்கு சத்தியமாக ஒரு ஐடியாவே இல்லை. அண்ட் திருக்குறள்ன்ற பட்சத்தில் நிறைய திருக்குறள் கேட்பாரோ, தமிழ் பேச சொல்லுவாரோ, இந்த மாதிரிலாம் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. ரொம்ப கன்ஃபியூஸாக தான் போனேன். பார்த்தாரு, பார்த்த உடனே வாஸ் லைக் அப்படி ஸ்மைல் பண்ணாங்க. அப்பாடா செலக்ட் நினச்சேன் நான். அதுக்கப்புறம் சின்ன இன்டர்வியூ போச்சு, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
சிவாட்ட கேட்டீங்கன்னாரு, மணினை கேட்டினாரு. He was like, பையன் ஃபிட்டாக இருக்கானா? இந்த தழும்பு பார்த்தாரு. தழும்பு பார்த்தோன்னே லைக் ஒரு படைத்தலைவனா ஒரு வீரமாக இருப்பான், லைக் நிறைய போர்கள் புரிஞ்சிருப்பான். அந்த அப்பியரன்ஸ் அவருக்கு பிடிச்சிருந்தது. பட் ஸ்டில் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக அவருக்கு தெரியல. நான் சொல்கிறேன் சார், சொல்கிறேன் பிரதர் அப்படின்ட்டார். சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் யோசித்தேன், கொஞ்ச நேரம் ஸ்பாட்லேயே இருந்தேன். தென் பர்சனலாக போனேன். சார், நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் ஃபிட் ஆயிடுவேன் சார். ட்ரெயினர் இருக்கார். ஒரு படத்துக்காக கொஞ்சம் body increase, I mean shape increase பண்ணியிருந்தேன். லைக் நீங்கள் சொல்லுங்கள் டைம். இல்லை இல்லை, நீங்கள் போங்க, நான் சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. So disappointed. அப்புறம் 3 டேஸ் கழிச்சு சின்ன சின்ன ஹோம்ஒர்க்ஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருந்தேன். அது சாரோடைய விஷுவலுக்கு போச்சுன்னு நம்புகிறேன். தென் தே கால் மீ, கூப்பிட்டாங்க. ஆஃபீஸ் போனேன். போனால் அங்கேயும் பயங்கரமாக ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். ஐயோ, அப்போ எதுக்கு கூப்பிட்டுருப்பாங்கன்னு யோசித்தேன். Then again எல்லோரும் அனுப்பிட்டு நீங்கள் செலக்டட் பண்ணான்னு சொல்லிட்டு உதயகுமார் நான் சொன்னார், co director. So I was happy. அப்புறம் சாரை மீட் பண்ணேன். ஸோ இப்படி தான் உள்ளே வந்தேன். அதாவது ஒரு முக்கியமான கதாபாத்திரம் லைஃப்பில் கிடைக்காம ஏங்கின காலத்தில் எனக்கு இந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாரு ஐயா எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்கள். அவருக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா இந்த கேரக்டர் சும்மா இல்லை. லைக் என்ன சொல்கிறது, அவன் வந்து ஒரு படை வீரன், லவ்வர், ஒரு மாணவன், ஒரு விசுவாசி, ஒரு மக்களையே காக்கக்கூடிய ஒரு பொறுப்புணர்வோடு நடக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ இதெல்லாம் ரிசீவ் பண்ணி இந்த படத்தில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 6 மாதம் உழைச்சேன். இந்த மாதிரி வீர தீர செயல்களுக்கு உண்டான காட்சிகளுக்கு உடம்பு ஏற்றி நல்லா ஃபிட்டாக இருக்கணும். லவ் போர்ஷன்ஸ்க்கு உடம்பு அப்படியே குறைக்கணும். அதான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எஸ்பெஷலி லவ் போர்ஷன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைக் வரவே இல்லை. சார் தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி விட்டார். சார் எல்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. அவர் அப்படி பார்க்கும்போது அப்படி கிடையாது. அவருக்குள்ள அவ்வளோ இளைஞன், 10-15 இளைஞன் இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. Is very sportive in spot. ரொம்ப சந்தோஷம் சார் உங்க கூட ஒர்க் பண்ணது. அண்டு என்னடா பசங்களாம் கேட்டாங்க, என்ன ஓடிடியில் எப்போ வருது, சேட்டலைட் எப்போ வருது, என்ன ப்ரோக்ரஸ் கேட்டாங்க ஆஃப்டர் தியேட்டர் ரிலீஸு. நானுமே சார்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குது, சர்ப்ரைஸ் இருக்குன்னாங்க. ஆனால் இது உண்மையிலேயே வந்து யூடியூப் சேனல் மாதிரி இன்றைக்கி ஒரு சோஷியல் மீடியா கிடையாது. ஆஸ் செட் லைக் மற்ற ஓடிடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதுக்கு பைசா வேணும், எல்லாம் பண்ணுவாங்கன்னு டவுட் தான். பட் யூடியூப் சேனல் எல்லாக்கிட்டையும் லைக் பட்டி தொட்டி எல்லாமே இருக்குது யூடியூப் சேனல்ஸ், யூடியூப். ஸோ இது ஃப்ரீயாக கிடைக்கும் போது கண்டிப்பாக உலக மக்கள் அனைவருமே தமிழ் தெரிஞ்ச, தமிழ் பிடிச்ச, தமிழ் பற்றுள்ள அனைத்து மக்களுமே பார்க்கணும். Language doesn't barrier for Thirukkural நினைக்கிறேன். திருக்குறளை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே எங்கள் படத்தை வாட்ச் பண்ணுங்கள். உண்மையிலே கூஸ் பம்ப்ஸ் உள்ள மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது படத்தில். என்ன சொல்கிறது, இது வந்து மகாபாரதமோ இல்லை ராமாயணமோ இல்லை எஸ்பெஷலி நம்ம மற்ற காவியங்கள் மாதிரி கிடையாது. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் நமக்கு தெரியும், அந்த கதையே நமக்கு தெரியும். ஆனால் ஒரு கதையே இல்லாமல், ஒரு எந்த ஒரு என்ன சொல்கிறது ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லாமல் திருவள்ளுவருக்காக ஒரு படைப்பை உருவாக்கி, ஸ்க்ரீன் பிளே உருவாக்கி ஒரு படமாக கொடுத்துருக்குது. சேலஞ்சிங் டாஸ்க் தான். சூப்பராக பண்ணியிருக்காங்க. தியேட்டர் மூமெண்ட்ஸ் நிறைய பேர் நிறைய பாராட்டினாங்க. வந்த மக்கள் அனைவருமே பாராட்டின படம் தான் அது. நிறைய படங்கள் நம்ம தியேட்டரில் மிஸ் பண்ணியிருப்போம், என்னடா அது இந்த தியேட்டரில் பார்க்கலையான்னு. அந்த மாதிரி படம் தான் அது. கண்டிப்பாக பாருங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பண்ணுங்கள். Thank you so much for the opportunity. Thank you so much. And எங்கள் குழுவில் இருக்க எல்லாருக்குமே இந்த சமயத்தில் நான் thanks சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தரும் நோட்டீஸ் பண்ணல, எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக thanks சொல்லியிருக்கேன். Thank you so much.
கூத்துப்பட்டினுடைய நிறுவனர் என்னுடைய குருநாதர் பத்மஸ்ரீ நா. முத்துசாமி ஐயா அவர்களுக்கும், இந்த திரைப்படத்தில் எனக்கு வாய்ப்பை அளித்த இயக்குனர் மரியாதைக்குரிய ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களுக்கும், இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய அத்தனை நண்பர்களுக்கும், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும், திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த திரைப்படம் வந்து ஜூன் 27ஆம் தேதி வந்து திரையிடப்பட்டது. பத்திரிகை நண்பர்கள் மத்தியிலும், ஊடகத்துறை மத்தியிலும், திரை விமர்சகர்கள் மத்தியிலும் பெரிய பெரிய மிகப்பெரிய பாராட்டை பெற்றிருந்தது, நல்ல விமர்சனத்தை பெற்றிருந்தது. இருந்த போதிலும் எங்களுக்கு சரியான திரையரங்கு கிடைக்கவில்லை. சென்னையில் வந்து ஒரு 3 வாரமும், தஞ்சாவூரில் வந்து ஒரு 25 நாட்களும் மரியாதைக்குரிய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் இந்த திரைப்படம் ஆங்காங்கே காட்சிகள் ஓடியது. அந்த திரைப்படம் வந்து ஒரு அறம் சார்ந்த படம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்கிற அந்த மானுடத்துக்கே ஒரு மானுட வாழ்வியலுக்கான அத்தனை பேருக்கும் ஒரு சிறந்த தத்துவமானது இந்த ஒழுக்கம், அறம் சார்ந்த விஷயம். இந்த அறம் சார்ந்த இந்த திருக்குறள் திரைப்படத்தை உலகம் புறாவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற பொருட்டு இன்று எங்களுக்கு நிறையான திரையரங்கு கிடைக்காத மிக முக்கியமான காரணத்தினால இந்த அறம் சார்ந்த திரைப்படத்தை உலகம் புறாவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைத்து இப்போது நாங்கள் யூடியூப்பில் வந்து இலவசமாக இதை பதிவேற்றம் செய்கிறோம். அனைவரும் இந்த திரைப்படத்தை பார்த்து இது உலகம் புறாவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று எல்லோரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குவதற்கு ஐயா அவர்களுக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தேட்டரில் ரிலீஸ் பண்ணப்போ நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. இன்றைக்கி யூடியூப்பில் உங்களுக்காக ஃப்ரீயாக கொடுக்குறோம். எல்லாருமே படத்தை பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இது சாதாரண படம் இல்லை, இது வரலாற்று சார்ந்த படம். கண்டிப்பாக எல்லோரும் படம் பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thirukkural சார்ந்த அல்லது thiruvalluvar சார்ந்த ஒரு திரைப்படம் என்பது திரைத்துறையினுடைய ஒரு மிக நீண்ட நாள் கனவு. அதை யார் எடுத்திருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா மிகச் சரியான ஒரு இயக்குனர் எடுத்திருக்கிறார். ஏனென்றால் நம்மில் இங்கே இருக்கிற எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், பெருந்தலைவர் காமராசரை ஆவணப்படுத்திய ஐயா தான் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள். அதற்காகவே நமது கைத்தட்டலால் வாழ்த்துக்களை சொல்கிறோம். மட்டுமல்லாமல் காந்தியை குறித்த ஒரு மிகச்சிறந்த படத்தையும் ஐயா அவர்கள் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இணைப்பறை தருகிற அம்மா கூட அழகான தமிழில் பேசுகிறாங்க. அதுக்கே நம்ம திரைத்துறையில் தமிழில் பேசுகிறவங்களுக்காகவே நம்ம வணக்கங்கள் வாழ்த்துக்களை சொல்லலாம்.
ஆனால் அவங்க சொன்ன மாதிரி வாசுகி அவர்கள் thiruvalluvar அழைத்த உடனே வந்தாங்கன்ற காட்சிகளையோ, அல்லது அந்த பக்கெட் வாலி பாதியில நின்றுச்சுன்ற காட்சிகளையோ, அல்லது thiruvalluvar சாப்பிடுகிற போது உணவை சிந்தாமல் சொன்னார்ன்ற செவிவழி செய்திகளையோ பாலகிருஷ்ணன் அவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கவில்லை. அதற்காகவே நமக்கு அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லலாம். அதெல்லாம் செவிவழி செய்திகள் தான். மேடையில் மிக சிறந்த ஆளுமைகள் இருக்கிறார்கள். உலகமெங்கும் thiruvalluvarai கொண்டு செல்லுகிற எங்களது பெருமைக்குரிய ஐயா விஜி சந்தோஷம் அவர்களுடைய திருக்கரங்களால் இது பரிவேற்றம் செய்யப்படுகிறது என்பது மிக மிக பொருத்தத்துக்குரியது. அவருக்கு மிக சரியானவர். அவர் ராமராஜ் காட்டன் ஐயா வந்து அறம் சார்ந்த செய்திகள், தேனப்பன், சித்ரா லட்சுமணன் திரைத்துறையிலே பணியாற்றி இருக்கிற ஆளுமைகள். நண்பர்களே, இந்த படத்தில் எது இருக்கிறது என்றால், எனக்கு கலைச்சோழனை பார்க்கிற போது ஒன்று தெரிகிறது. இன்றைக்கு ஒரு திருக்குறளை சொன்னார். வேறு படங்களில் நடிக்கிற போது அந்த தாடியை எடுத்து விடுவாரான்னு நினைத்துக் கொண்டிருந்தேன். எனக்கு தெரியும், ஒரு 1330 குறளை மனப்பாடம் செய்த பிறகுதான் தாடி எடுப்பதாக இருப்பார் போல தெரிகிறது. மிக அழகான தெளிவான உச்சரிப்பு. இந்த படம் கதையை உருவாக்கி இருக்கிற செம்பூரார் மிக அழகாக உருவாக்கியிருக்கிறார். அந்த கதையை நீங்கள் படம் பார்க்க இருப்பதால் நான் சொல்லாமல் தவிர்க்கிறேன். மிகச் சிறப்பாக அது கற்பனையாக இருந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓலைச்சுவடியை நகல் எடுப்பவராக வாசுகியை காட்சிப்படுத்தியிருக்கிற செய்திகளிலிருந்து, குமணனுடைய வாழ்க்கை வரலாற்றை கொண்டு வந்து இணைத்திருக்கிற செய்திகளிலிருந்து மிகச் சிறந்த படமாக இது அமைந்திருக்கிறது. பல்வேறு இலக்கிய நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் எல்லாம் இந்த செய்தியை பரவலாக கொண்டு செல்வோம். பாலகிருஷ்ண ஐயா நண்பர்கள் இங்கே வாழ்த்தியதைப் போல இங்கே இருக்கிற தமிழர்கள் அனைவரும் இந்த படத்தை ஒரு முறையாவது பார்க்கிற சூழ்நிலையை நாம் அனைவரும் ஏற்பாடு செய்ய வேண்டும், பரவலாக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
சினிமா வந்து பல ஆங்கிளில் இருக்குது. எல்லாருமே சினிமானாலே கமர்ஷியல் சாங் இருக்கா, ஃபைட் இருக்கா இப்படிங்கிற ஒரு காலத்தில் காந்தி வச்சு படம் எடுத்து, காமராஜையை வச்சு படம் எடுத்து, இப்போ திருக்குறள் எடுத்திருக்காரு. ரொம்ப அதுக்கு வந்து மிக சப்போர்ட்டாக இருந்த ராமராஜ் நாகராஜ் சாருக்கும் விஜிபி சந்தோஷம் சார் அவர்களுக்கும் மற்றும் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிச்சயமாக இப்படி ஒரு படம் அது வந்தது ஒரு நல்ல ஒரு யோசனை. யூடியூப்பில் அதை ரிலீஸ் பண்ணுறது, காசுக்காக நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அமேசான்லேயோ ஷேரிங் பேசிக்கெல்லாம் போடாமல் எல்லோரும் பார்க்கணுங்கிற நினச்சதில் மிக சந்தோஷப்படுறேன். நிச்சயமாக இந்த யூடியூப்பில் பெரிய ஒரு வெற்றி அடையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருக்குறள் எல்லாரும் அது தெரிய வேண்டிய ஒரு படம், நிச்சயம் எல்லோரும் பார்ப்பாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த விழாவிற்கு விளம்பரம் தருவதற்காக இங்கே வந்திருக்கின்ற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற எல்லா பிரமுகர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த thiruvalluvar படம் மிகச்சிறப்பாக வந்திருப்பதாக எல்லா பத்திரிகை நண்பர்களுமே எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி கலைச்சோழனுடைய நடிப்பையும் சரி, தனலட்சுமியுடைய நடிப்பையும் சரி, பாராட்டாத பத்திரிகையிலே இல்லை என்கின்ற அளவுக்கு மிகச்சிறப்பாக எல்லாருமே பாராட்டியிருந்தீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த படத்தை இயக்கிய பாலகிருஷ்ணன் தான் முக்கியமான காரணம். பாலகிருஷ்ணன் செய்கிறது வந்து ஒரு திரைப்பட இயக்கமாக எடுத்துக்க முடியாது. இது போன்ற பெருந்தலைவர் காமராஜ் போன்ற, மகாத்மா காந்தி போன்ற திருவள்ளுவரெல்லாம் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும் அப்படின்றதுக்குல்ல, அது ஒரு வேள்வி. இந்த சினிமா இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேள்வி மாதிரி தான் பாலகிருஷ்ணன் நடத்தி கொண்டிருப்பதாக நான் பார்க்குறேன். இந்த திருக்குறள் படத்தை இயக்குவதற்கு பாலகிருஷ்ணனோட சரியான ஆள் இருக்க முடியாது அப்படின்றத நீங்கள் காமராஜர் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கு இருக்கின்ற பல இளைஞர்கள் மத்தியிலே காமராஜர் பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய அந்த ஆவணப்படம். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக அதை படமாக்கியிருந்தார். அதை நான் வந்து 2-3 முறை பார்த்தேன். அது அவ்வளவு நுணுக்கமான ஒரு பதிவு. அது அது மாதிரி தான் இந்த படம் வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காரு. திரையரங்கில் உள்ள பிரச்சனைகள்லாம் அவர் சொன்னார். இப்போ திரையரங்கில் வேறு மாதிரி இருக்குது, அதனால் திருவள்ளுவரை கொண்டு போய் திரையரங்கின் மூலம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது. அது உண்மைதான். ஏன்னா இன்றைக்கு சினிமா எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் ஓப்பனிங் சாங் வேணும், இன்னொரு பக்கம் 2 பக்கமும் சொல்கிறாங்க. இப்போ புது புது கன்று இருக்குது, சுட்டுக்கிட்டே இருக்காங்க. நினச்சி பாருங்கள், திருவள்ளுவருக்கு ஒரு ஓப்பனிங் சாங்கு, thiruvalluvar 2 பக்கம் கன்று நடக்குமா? அப்போ வந்து திரையரங்கு இருக்காதுதான், நியாயம்தான். இது மாதிரி படத்தை எங்கே போட்டால் கொண்டு போய் சேர்க்க, அதாவது இவங்களுடைய நோக்கம் தான் ரொம்ப முக்கியம். thiruvalluvar பற்றி படம் எடுப்பதோடு நின்று விடாமல் என்ன நோக்கத்துக்காக திருவள்ளுவரை பற்றி படம் எடுக்கணும்னு நினச்சார் அவர். thiruvalluvar வச்சு படம் எடுத்து சம்பாரித்து ஒரு 100 கோடி ரூபாய் எப்படியாவது அதில் சம்பாரிச்சிடலான்னு இல்லையே, திருவள்ளுவரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதானே என்னுடைய நோக்கம். அது எப்போ நிறைவேறும்? இதை இலவசமாகவே எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்தால் தானே அது நிறைவேறும். அதை செய்வோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் இன்றைக்கி வந்து இதை பொறுத்த யூடியூப்பில் எடுக்கணும் படத்தை திரையிடுறது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இது வந்து நிஜமாகவே ஒரு புதிய புரட்சி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து 2 விஷயம், ஒரு பக்கம் ஒரு புரட்சிகரமான, இன்னொன்று இதை கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்க்கணுன்ற அந்த உயர்ந்த எண்ணம். நான் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு வந்து 2 காரணம். ஒன்று, பாலகிருஷ்ணனை வந்து நேரடியாக பாராட்ட ஒரு வாய்ப்பு இது. ஏன்னா நம்ம என்னதான் நம்ம படத்தை பார்த்து நம்ம உட்காந்து வீட்டில் உட்காந்தோ இல்லை பத்திரிகையில் சொன்னாலோ என்னுடைய ஊடகங்களை சொன்னாலோ நேரடியாக ஒருவரை பாராட்டுவதே கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அவருக்கும் வந்து நம்ம பாராட்டு ரிசீவ் பண்ணுறதுக்கும் சரி பாராட்டுறதுக்கும் சரி 2 பேரை பாராட்ட நினச்சேன். ஒன்று பாலகிருஷ்ணன், இன்னொன்று இது மாதிரி ஒரு அரிய முயற்சிக்கு துணை நின்றவர்கள். அது ரொம்ப முக்கியம்.
இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து இன்னைக்கு யூடியூப்பில் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாரும் திருவள்ளுவரை போய் thiruvalluvar எல்லோரையும் சென்று அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது சாத்தியமாயிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இதற்கு பின்னாலே இருக்கிற திரு நாகராஜன் அவர்கள், ராமராஜ் காட்டன் அதிபர் திரு நாகராஜன் அவர்கள், ஒரு பக்கம் விஐடி விஸ்வநாதன் அவர்கள், இன்னொரு பக்கம் ஐயா விஜய் சந்தோஷம் அவர்கள். விஜய் சந்தோஷம் ஐயா பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் திருவள்ளுவருக்கான விழான்னு சொல்லிட்டு இந்த விழாவை கம்போடியாவில் வைங்க, பிலிப்பைன்ஸில் வைங்க, தாய்லாந்தில் வைங்க, அவர் வந்துடுவார். எந்த ஊரில் வைங்க, அவரை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர்னா போதும். thiruvalluvar வந்து எவ்வளோ காலமாக அந்த சேவையை பண்ணிகிட்ருக்காரு. அது வந்து நிஜமாக விஜி சந்தோஷம் அவர்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சி வந்து மிகச்சிறந்த முயற்சி. இந்த முயற்சியை வெற்றி பெறச் செய்வது வந்து உங்களுடைய பங்கு நிறைய இருக்குது. இது யூடியூப்பில் தான் வெளியிடுறாங்க. இலவசமாக பார்க்கணுன்னாலும் எல்லோரும் பார்க்கக்கூடிய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா நம்மை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு இருக்குது. அந்த பணியை நீங்கள் அன்பு கூர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.